என்ன தான் படித்தாலும் நம்ம கடைசியில் எதுக்கு படிக்கிறோம்? எல்லாமே ஒன்றே ஒன்றுக்கு தான். என்ன அது? விட்டமின் எம். அதுதான். எடுத்த உடனே வந்து நமக்கு வந்து இதில் நல்ல வருமானம் கிடைக்குமா அப்படின்ட்டு பிஸ்னஸ்க்குள்ளே போகக்கூடாது. ஒவ்வொரு இளைஞர்களும் கற்றுக்கணுமே தவிர படித்து கற்றுக்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் அந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை கற்றுக்கணுமே தவிர இன்றைக்கே ஆரம்பித்து நாளைக்கே பிஸ்னஸ் கிடைக்கிறதுங்கிறது எல்லாருமே கேட்கக்கூடிய அதிகமாக என்ன தெரியுங்களா? ஏற்றுமதியில் என்ன சார் வாய்ப்பு இருக்குது, எப்படி சார் இது பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, நம்ம ஈஸியாக ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான் இது. நம்ம ஏற்றுமதி பண்ணுறோமே, யார் யூஸ் பண்ணுறாங்க? நம்ம மக்கள் தான். இந்த கோவிட்-19 பாருங்கள், எல்லாருடைய பிஸ்னஸும் அதுவும் எக்ஸ்போர்ட்டு கூட கொஞ்சம் டவுன் ஆகிடுக்குது. இதில் இந்த சாப்பிடக்கூடிய பொருட்கள், நம்ம அன்றாட சாப்பிடக்கூடிய பொருள் இருக்குது பார்த்தீங்களா? சாதாரணமாக ஒன்றும் இல்லை, ஒரு காலையில் ஒரு காஃபின்னு எடுத்தாலே எத்தனை பொருள் நமக்கு தேவைப்படுது. இதுதான் சார் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பொருள்? Coffee, coffee powder, tea, tea dust, cup and சாசர்னு எடுத்துக்கிடுங்க. சுகர் இன்றைக்கி பாருங்கள். இன்னொன்று வந்து ஜாக்ரி பவுட்ரு வந்து இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வந்து jaggery powder, jaggery cube jaggery, இதெல்லாம் தான் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் டிஃபன் எடுத்துங்களேன், ஒரு இட்லினா எத்தனை பொருள் இருக்குது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வகையான. அப்போ பாருங்கள், ரோஸ்டட் கிராம் நான் கூட இப்போ ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ரோஸ்டட் கிராம், பொட்டுக்கடலை, சாதாரண பொட்டுக்கடலையும் எக்ஸ்போர்ட் ஆகுது. அதே மாதிரி மிளகா, காஞ்ச மிளகாய் எக்ஸ்போர்ட் ஆகுது. இது ஒரு பக்கம். லஞ்சுன்னு எடுத்துக்கிட்டுங்களா, அரிசி, நம்ம அன்றாட சாப்பிடக்கூடிய பொருள்கள் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து மேஜராக இன்றைக்கி வந்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ராடக்ட் என்னென்னா ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் கூட்ஸு. டெக்ஸ்டைலும் போயிட்டு இருக்குது, லெதரும் போகுது. பட் இது வந்து சரியான நேரம் இல்லாமல் இருக்கிறதுனால நான் கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, மக்கள் அன்றாட தேவைப்படக்கூடிய பொருள்களில் முக்கியமான பொருள் உணவுப் பொருட்கள். இதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு ரெடி ஆகுங்க, கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். இது அடுத்தது இன்னும் ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுங்களா? இன்றைக்கி உள்ள இளைஞர்கள்லாம் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. உண்மை காரணம் அதுதான். நீங்கள் வந்து நீங்கள் என்ன தான் இன்ஜினியரிங் படித்தாலும் சரி, என்ன தான் வந்து ஒரு டாக்டர் படித்தாலும் சரி, என்ன தான் படித்தாலும் நம்ம கடைசியில் எதுக்கு படிக்கிறோம்? எல்லாமே ஒன்றே ஒன்றுக்கு தான். என்ன அது? விட்டமின் எம். அதுதான். அந்த விட்டமின் எம்மை காலேஜ் முடித்த உடனே பசங்களுடைய பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்வம் வந்து இன்றைக்கி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் லோக்கலில் ஒரு சின்னதாக நான் ஒரு இங்கே ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்கணும், இங்கே ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் ட்ரேடு. இது வந்து பிஸ்னஸ் என்ன தெரியுங்களா? இன்டர்நேஷ்னல் ட்ரேடுங்கிறது ஒரு ஹானரபுள் பிஸ்னஸ். இப்போ பாருங்கள், இவன் வந்து வீட்டிலேயே நம்ம வந்து இப்போ இது வந்து லாக்டவுன் டயத்துலேயும் நம்ம பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக ஆகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து பெருமைக்காக நான் சொல்கிறேன், இறைவனுடையனால நாங்கள் வந்து எங்களுக்கு பிரேக்கே இல்லை, அதுதான் நாங்கள் சொல்லுவோம். இதையும் இன்றைக்கி உள்ள இளைஞர்கள் வந்து இப்போ நானே என்ன பண்ணுறது தெரியுங்களா, நிறைய இளைஞர்களுக்கு எங்களுடைய ஆஃபீஸ்லேயே இன்டர்ன்ஷிப் கொடுத்துட்ருக்கோம். எப்படி கொடுக்குறோம்? காலேஜ் முட்டு வந்த உடனே இன்னும் ஒரு முக்கியமான இந்த நேரத்தில் சொல்கிறேன், என்ன தெரியுங்களா, நான் என்னுடைய 23 வருஷம் பிஸ்னஸில் இதுவரையும் நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் யாரு கூட நான் இதுவரையும் சேர்த்தது இல்லை. ஏன் தெரியுமா? நானும் வந்து ஒரு கம்பெனியில் போய் ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணும்போது எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கேட்டாங்க. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, யாரும் வேலையும் கொடுக்கல. ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் உள்ள இளைஞர்கள் என்ன தெரியுங்களா, எக்ஸ்பீரியன்ஸே வேணாம். மெக்கானிக்கல் இன்ஜினியராக, சிவில் இன்ஜினியராக, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா, எந்த இன்ஜினியரும் வாங்க, வந்து கற்றுக்கிடுங்க. இன்றைக்கி நிறைய பேர்கள் பாருங்கள், 5 கோடி 10 கோடி பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், காணாம போச்சு சார் அப்படின்றாங்க. காரணம் என்ன? அந்த மாதிரி போகக்கூடாது. பிஸ்னஸில் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளுக்குள்ளே போங்க. போய்கிட்டு நம்ம எதில் வந்து அதிகமான வருமானம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். எடுத்த உடனே வந்து நமக்கு வந்து இதில் நல்ல வருமானம் கிடைக்குமா அப்படின்ட்டு பிஸ்னஸ்க்குள்ளே போகக்கூடாது. நான் கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பொருள் பண்ணுறோம், இந்த பொருளினுடைய லைஃப் எப்படி போயிட்டுருக்குது, கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, ஃபீட்பேக்கை எடுங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுங்கள். அதிகமான வருமானம்னு நம்ம பிஸ்னஸை எடுக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய அட்வைஸ். அது வருஷத்துக்கு 5 லட்சம் இளைஞர்கள் வெளியாகிறாங்க சார். எங்கே? நம்ம தமிழ்நாட்டிலே எடுங்க, நான் ரொம்ப ஜாஸ்தியாக போனேன். நம்ம தமிழ்நாட்டிலே 5 லட்சம் இளைஞர்கள் வெளியாகிறாங்க. எல்லாம் கிராஜுவேட் இது. இவங்களுக்கு வந்து என்ன சார் நாலேஜ் வேணும்? அதுதான் நான் சொல்கிறது. திருப்பி அதான் இன்னொரு தடவை சொல்கிறேன். நீங்கள் கல்லூரி படிப்புகள் முடிச்சுட்டு வாழ்க்கை கல்வி ஒரு பக்கம் படிக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய வணிக கல்வி, வணிகம் வந்து ஒவ்வொருத்தருடைய விஷயங்களை சொல்ல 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 அதுதான் சார் கற்றல். அனுபவத்தை தான் ஒவ்வொரு இளைஞர்களும் கற்றுக்கணுமே தவிர படித்து கற்றுக்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. அனுபவம் தான் படிப்பு. இப்போது ஏற்றுமதி துறைக்கு நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னா ஒரு 5 ஸ்டேஜாக கற்றுக்கணும். 5 ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு என்ன தெரியுங்களா? Start up. Start up அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம அந்த கம்பெனி எப்படியெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, என்ன ப்ராசஸ் இருக்குது, இதெல்லாம் கற்றுக்கிறது வந்து first stage start up. Second stage என்ன அப்படின்னாக்கா ப்ரீ பிளானிங் அப்படின்றது. ப்ரீ பிளானிங் என்ன தெரியுங்களா? இந்த பொருள் இந்த நாட்டுக்கு எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது செகண்ட் ஸ்டேஜ். தேர்டு ஸ்டேஜ் என்ன அப்படின்னாக்கா ப்ரோக்ரஸ். ப்ரோக்ரஸ் அப்படின்னா காஸ்டிங்கு, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி கொட்டேஷன் கொடுக்குறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தேர்ட் ஸ்டேஜ். ஃபோர்த்து ஸ்டேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னா ப்ராசஸ். அது என்ன சார் ப்ராசஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அதுவும் கொடுக்கணும். கஸ்டம்ஸில் போய் சில இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணணும். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஷிப்பிங் அண்ட் லாஜிஸ்டிக்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது இதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 4. அஞ்சாவது என்ன தெரியுங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் பிஸ்னஸினுடைய ஒரு ஸ்பைரல் கார்டன், மனிதனுடைய ஸ்பைரல் கார்டன் மாதிரி முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா மேனேஜ்மெண்ட். இன்றைக்கி உள்ள எல்லா இளைஞர்களுக்கும் பிஸ்னஸ் ஆர்வம் இருக்குது சார். ஆனால் மேனேஜ்மெண்ட்டில் வந்து நிறைய பேர்களுக்கு தெரியல, ஆர்வம் இருக்குது. இப்போது நான் ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் தான். எனக்கு வந்து டெபிட்டு கிரெடிட்டு தெரியாது. இன்றைக்குள்ள இளைஞர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, இந்த 5 விஷயத்தில் முக்கியமானது மேனேஜ்மெண்ட். அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பிஸ்னஸை எப்படி பண்ணணும்னு கடைசி 5 ஸ்டேஜ் சொன்ன பார்த்தீங்களா, 5ல் லாஸ்ட் உள்ளதான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு மேனேஜ்மெண்ட்னா என்ன தெரியுங்களா? எப்படி நம்ம வந்து ஒரு ஆள்கிட்ட வேலை வாங்குறது, நம்ம எப்படி வேலையை வந்து ஒரு ஆள்கிட்ட பையர்கிட்ட எப்படி பேசுகிறது, ஒரு சப்ளையர்கிட்ட எப்படி பேசுகிறது, ஒரு கஸ்டம்ஸ் ஏஜென்ட் கூட நம்ம எப்படி டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இறங்குங்க. இதுதான் நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்களாக்கும் முக்கியமாக FIOன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, Federation of Indian Export Organisation. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வருஷத்தில் 2 தடவை டிப்ளமா கோர்ஸ் கூட அவங்க நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட். அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர்கள் வந்து கிளாஸஸ் பண்ணுவாங்க. இப்போ நானும் என்ன பண்ணுறது தெரியுங்களா, நான் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு ரிசோர்ஸ் பர்சனாக இது எப்படி பிஸ்னஸில் நம்ம பண்ணுறது அப்படின்னு இந்த FIO சென்னையில் ஸ்பென்சர் பிளாசாவில் 7th ஃப்ளோரில் இருக்குது. இந்த கோவிட்னால என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு ஆன்லைனில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பாருங்கள், இப்போ இந்த ஒரு கோர்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது. 12th அன்றைக்கி என்னோடய சப்ஜெக்ட் இன்றைக்கி இந்த மாதத்துலேயே ஒவ்வொரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க சர்டிஃபிகேட் கோர்ஸ் கூட பண்ணுறாங்க. இது ஏன் இதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ், இது ஒன்று. ரெண்டாவது வந்து MSME கிண்டியில் இருக்குது. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 month once வந்து ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரி 5 days classes பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ஆஃபீஸ் நல்ல ஒரு ஃபோரத்தில் என்ன பண்ணுங்கள், கிளாஸஸ் தெரிஞ்சுக்கிட்டு, தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, தியரியாக தான் ஓடும். நான் சொல்கிறது என்ன தெரியுங்களா, ஃபஸ்ட்டு தியரி கற்றுக்கிடுங்க, ரெண்டாவது எக்ஸாம்பிள், ரெண்டாவது, மூணாவது வந்து ப்ராக்டிக்கல், நாலாவது வந்து இன்டர்ன்ஷிப், அஞ்சாவது தான் கடலில் இறங்குற மாதிரி. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் அந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை கற்றுக்கணுமே தவிர இன்றைக்கே ஆரம்பித்து நாளைக்கே பிஸ்னஸ் கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம், ஏன்னா எல்லா பிஸ்னஸும் கஷ்டம் சார். பட் ப்ராப்பராக போனீங்களாக்கும் ஈஸி. ஒரு டிப்ளமான்னு நீங்கள் ஒரு இதில் வாங்கினீங்களாக்கும் மினிமம் 10th qualification ஒன்று இருக்குது. இதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியல, ஹிந்தி தெரியல அப்படிங்கிறது. ஏன் சார் இன்றைக்கி ஜப்பான்காரங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா என்ன? அவன் எப்படி சார் உலகம் ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுறான்? ஏன் என்ன எடுத்துருங்க, நானே ஒரு தமிழ் மீடியம் தான் சார். நான் வந்து 10th Tamil medium, +2 Tamil medium, college கூட கொஞ்சம் தமிழில் தான் படித்தேன். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் தான் கொஞ்சம் படித்தேன். ஏன்னா அதுதான் குவாலிஃபிகேஷனுங்கிறதுக்கு எந்த விதமான குவாலிஃபிகேஷன் இல்லை. வந்து ஆர்வம், அதான் முயற்சி. நான் ஒரு கடைசியாக எப்பவுமே ஒரு மெசேஜ் கொடுப்பேன், வந்து முயற்சி வேணும். முயற்சி மட்டும் இருந்தால் பத்தாது, அது பயிற்சி எடுக்கணும். அந்த பயிற்சியை தொடர்ச்சியாக கொடுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் எடுக்கணும், நல்லபடியாக பண்ணுங்க. தொடர்ச்சியாக இருந்து அந்த பயிற்சியை தேர்ச்சி பண்ணணும். தேர்ச்சிக்கு அப்புறம் தான் மகிழ்ச்சி. ஒவ்வொரு இளைஞர்கள் என்ன தெரியுங்களா, ஒரு இனோவேஷனாக ஒவ்வொரு பொருளையும் கொண்டுட்டு வர்றாங்க. ஒவ்வொரு பொருளையும் இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சாதாரண ஒரு பெப்பர். இது ஒரு சின்ன ஒரு என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான் இது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பெப்பரை வந்து எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பேக்கிங், இதுக்கு பேர் விண்டோ பேக்கிங். இப்போது நான் இளைஞர் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இது சார் நான் வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன், நான் ஒரு பெரிய வேர் ஹவுஸ் வேணுமா? வேர் ஹவுஸ்லாம் அவசியம் இல்லை.
இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஜிப்லாக்குன்னு சொல்கிறது. இப்போ எப்படின்னா இந்த மாதிரி இப்போ இன்னொன்று விஷயம் பாருங்கள், இது வந்து வத்தல். இது வந்து என்னென்னா மோர் மிளகா வத்தல். இதுவும் என்னுடைய ஸ்டூடெண்ட். இவங்க இதான் ஒரு இனோவேஷன். இதெல்லாம் வந்து ஒரு இனோவேஷன், ஒரு என்வலப். நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுங்களா, ட்ரெஸ் கோடு தான் சார் ரொம்ப முக்கியம் இன்றைக்கி. நீங்கள் என்ன தான் நீங்கள் இது பண்ணாலும் ஒரு ட்ரெஸ் கோடு, ஒரு ட்ரெஸ் கோடோட ஒரு பொருளை வந்து ஒரு வெளிநாட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது அந்த மக்கள் வந்து அதை தான் பார்ப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய இளைஞர்களுக்கு வந்து இன்றைக்கி இனோவேஷன் சார். நிறைய பேர் தொழில் முனைவோர் அப்படின்னா என்ன தெரியுங்களா, உங்கள் அப்பா அம்மா வந்து மளிகை கடை வச்சுருக்காரு, நீங்கள் கண்டினியூ பண்ண போகிறீங்களா, இவர் தொழில் முனைவர் கிடையாது, is not entrepreneur. Entrepreneur என்ன தெரியுங்களா, ஒரு இனோவேஷன், ஒரு புதுமையான கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு பேர் தான் ஆண்டர்பனர். அதுதான் தொழில் முனைவோருங்கிறது. அவங்க பரம்பரை பரம்பரையாக தொழில் வர்றதுங்கிறது is not a entrepreneur. ஒவ்வொரு மனுஷனும் எனக்கு வெற்றிக்கு தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த வெற்றி அடைஞ்சால் தான் விட்டமின் எம்மு. ஆனால் தோல்வியோட வெற்றியை நடக்கணும். எடுத்த உடனே நீங்கள் பார்த்துட்டு மொதல் இது வெற்றின்னு வச்சுடுங்களேன், அது அவனுக்கு ஈஸியாக போயிடும். நான் அது வந்து அட்வைஸ் பண்ண மாட்டேன். சார் நான் ஃபஸ்ட்லேயே வெற்றி ஆகிட்டேன் சார், அது வெற்றி அல்ல. ஆனால் பல தோல்விகள் இருந்தால் தான் அது ஒரு வெற்றிக்கு அறிகுறியாக இருக்குமே தவிர, நான் வெற்றி ஆகிட்டேன் வெற்றி ஆகிட்டேன் மட்டும் இது பண்ணிட வேண்டாம். எதுக்கு சொல்ல வேண்டாம், அதுக்காக சார் தோல்வி அடையணும்னு சொல்லிட்டு நெகட்டிவ் ஆகிடக்கூடாது. பண்ணுறதை பண்ணுங்க, நம்மளை மீறி தான் வந்து தோல்வி அடையுமே தவிர, சார் இன்றைக்கி 10 பேர் ஓடுறான், இது யார் ஃபஸ்ட்டு ஓடுறோம் நமக்கு தெரியாது, அப்படி தான் ஓடணும். நம்ம ஓடுறோம்லேயே நம்ம தான் லாஸ்ட்டு வர போகிறோன்னு ஒன்று எல்லாருக்கும் அந்த தோல்வி வேறு, அது வேறு. நான் சொல்கிறது எப்படின்னா 10 பேரோட ஓடுங்க, அதில் நீங்கள் தேர்டோ ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ லாஸ்ட்டில் வந்தால் கூட கவலைப்படாதீங்க. அது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ளாத தோல்வி அது. நீங்கள் ஓடும் போது என்னடா இவரா வந்துட்டார், இவ கூட நம்ம எப்படா ஓட போகிறோம், அந்த மாதிரி எந்த பயணமும் இருக்கக்கூடாது நமக்கு. நம்ம வந்து அதுதான் முயற்சி, ஓடுவோம் சார். நீங்களும் நினைப்போம் ஃபைனல் கடைசியாக தான் நம்ம பின்னாடி, நம்ம தான் ஃபஸ்ட்டில் பின்னாடியிலேருந்து ஃபஸ்ட்டு வருவோம், நம்மளே அறியாமல் திடீர்னு ஃபஸ்ட்டில் வந்தாலும் வந்துடுவோம். அது முயற்சியினுடைய வெற்றி, அதுதான் நான் கொடுக்குறது. எம்எஸ்எம்இயில் நிறைய இன்றைக்கி மைக்ரோ ஒன்று மீடியமில் ஒரு கவர்மெண்ட்டில் வந்து சில லோன்களும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ரேர். அது நான் சொல்லிடுறேன். இந்த நேரத்தில் நிறைய பேர்கள் வந்து சார் நான் அந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்க்குள்ளே போகலான் இருக்கேன், எனக்கு கவர்மெண்ட்டில் இன்சென்டிவ் கொடுப்பாங்களா? இம்மிடியட்டாக இன்சென்டிவ்ங்கிறது வேறு, அது பிஃபோராக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டுங்கிறது வேறு. இன்சென்டிவ் நிறைய இருக்குது. ஒன்றும் இல்லை, சாதாரண நீங்கள் ஒன்றும் இல்லை சார், ஒரு பொருள் அனுப்புனீங்களாக்கும் மார்ஜின் அல்லாமல் 5% நமக்கு இன்சென்டிவ் கிடைக்குது. வேறு எந்த நாட்டிலையுமே இல்லை, நம்ம நாட்டில் தான் இருக்குது. அது என்ன நமக்கு தெரியுங்களா, டியூட்டி ட்ராபேக்குன்னு ஒன்று இருக்குது, இவங்க கஸ்டம்ஸ் கொடுக்குறது. ரெண்டாவது வந்து MEISங்கிறது, இது வந்து DGFT கொடுக்குறது. மூணாவது வந்து TMEன்னு சொல்லுவோம், டிரான்ஸ்போர்ட் மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட். இதுக்கு எதுனா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் கொடுக்குறது. அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு அப்பேடா வந்து இந்த மாதிரி 3 வகையான இன்சென்டிவ் கொடுக்குறாங்க நமக்கு. இன்சென்டிவ் தான் கிடைக்குமே தவிர, பட் நீங்கள் வந்து சார் இதுக்கு என்ன, நிறைய பேர் இன்னொரு விஷயம் கேட்பாங்க, நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு சார், எவ்வளோ சார் ஃபண்டு தேவை? இந்த ஃபண்டு தேவைண்டு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் இறங்காதீங்க.
நிறைய பேர் சார் என்கிட்ட ஒரு 5 லட்சம் இருக்குது, நான் ஒரு 10 லட்சம் வச்சுருக்கேன், ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் இறங்கலாமா அப்படின்னா அப்படி போகக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஒரு சால்ட் ஒரு கண்டெய்னர் கேட்குறாருன்னு வச்சுக்கிடுங்க ஒரு ஆள் ஒரு கண்ட்ரியில், ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூரில் ஒரு கண்டெய்னர் சால்ட்டு கேட்குறாரு அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபா போதும் சார் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, அவ்வளோதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. சரி, இன்னொரு அதே கண்ட்ரியில் அதே கேஷ்யூ நட் முந்திரி பருப்பு ஒரு கண்டெய்னர் கேட்குறாரு. அப்போது இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு? 1 கோடி. அப்போது விரலுக்கத்தை வீக்குன்னு சொல்லுவாங்களே அந்த காலத்து பழமொழிகள்லாம் நிறைய பேருக்கு வந்து இதுதான் யூஸு. அப்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நம்ம பண்ணக்கூடிய பொருளினுடைய காஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த இன்டர்நேஷ்னல் ட்ரேடுக்குள்ள நம்ம இறங்கணுமே தவிர, சார் எங்கிட்ட இந்த சொத்து இருக்குது, எங்கிட்ட இவ்வளோ ஜுவல்ஸ் இருக்குது, இவ்வளோ பேங்க்கில் பேலன்ஸ் இருக்குது, அப்படி இறங்காதீங்க. சார் நிறைய பேர் கேட்பாங்க அட்வான்ஸ் தருவாங்களான்னு கேட்பாங்க. அட்வான்ஸுங்கிறது 95% சான்சஸ் இல்லை. நிறைய பேர்கள் வந்து சார் இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் அட்வான்ஸ் நிறைய பேர் தருவாங்க. பட் உங்களுக்கும் அவங்களுக்கு எப்படி சார் அண்டர்ஸ்டாண்டிங், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கிடைக்கும். அது 100%லாம் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்சின்னு சொல்லுவோம், லெட்டர் ஆஃப் கிரெடிட்னு சொல்கிறது. அப்புறம் டிபி, டிஏ, நிறைய நிறையா இது வந்து டைம்ஸ் நிறைய இருக்குது. இது முக்கியமாக அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு தான் உள்ளே இறங்குங்க தவிர எதுவுமே வந்து அதான் சார் ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில். But this is a honourable business, be careful.
மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.